எந்த உயிரினத்துக்கும் இல்லாத ஒரு குணம் மனித பிறவிக்கு உண்டு. அது வெட்கம், அவமானம். அதுலயும் பெண் இனத்துக்கு இந்த இரண்டு குணங்களும் அதிகமா இருக்கும். அப்படி இருந்தும் இன்னொருத்தி கணவனோட அவ பழகுறான்னா இந்த ரெண்டுமே அவளுக்கு இல்லைன்னு அர்த்தம். லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் ஆடை இல்லாம அலைந்தான். அவனுக்கு அந்த உணர்வே இல்லை. காரணம், அவனுக்குள் இருந்த அந்த லேகியோன் பிசாசு. ஒரு பெண் இன்னொருத்தி கணவனோட பழகுறான்னு சொன்னா அவளுக்குள்ள இச்சையின் ஆவி இருக்குன்னு அர்த்தம். பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண்ணினுடைய இச்சையின் ஆவிய கடிந்து ஜெபம் பண்ணா போதும். அந்த பெண்ணினுடைய இதயத்துல உள்ள இச்சையின் ஆவி வெளியேறினா உன் புருஷன் உன்கிட்ட திரும்ப வந்துருவான். லேகியோன் பிசாசு விலகணும்னு அந்த இளைஞன் ட்ரெஸ் உடுத்துட்டு ஏசப்பா பாதத்துல உட்கார்ந்துட்டான். அந்த வாலிபனை விட்டு பிசாசு விலகின அப்புறம்தான் அந்த வாலிபனுக்கு தான் ட்ரெஸ் இல்லாம இருக்கிறதே தெரிஞ்சது. நீ ஜெபம் பண்ணுமா, உன் கணவனுக்குள்ள உள்ள பிசாசும் அந்த பெண்ணுக்குள்ள பிசாசும் விலகி ஓடும். அப்படி விலகும் போது உன் கணவன் உன்னை தேடி வருவாருமா. நீங்க திரும்பவும் குடும்பமா சேர்ந்து வாழ்வீங்கம்மா. உன் பிரச்சனைக்கு இந்த உலகத்திலேயே ஒரே வழிதாம்மா இருக்கு, அதுதான் இயேசு. மந்திரவாதம் பண்ணுனா என் புருஷன் வந்துருவான்னு நினைச்சு நீ போயிடாதம்மா. காசு கொடுத்து பிசாச வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு அர்த்தம். பிரச்சனை பெருசாகுமே ஒழிய குறையாதுமா. உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுமா, உன் வாழ்க்கை செழிக்குமா, செழிக்கும்.